உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
S R M tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள காமாட்சி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அனைத்து கோஆப்டெக்ஸ் விற்பனையாளர்களிடம் முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடியுடன் தீபாவளி சிறப்பு விற்பனை நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு காஞ்சிபுரம் கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் குத்துவிளக்கேற்றி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். பின்பு பாரம்பரியமிக்க நெசவு தொழிலில் அதிநவீன யுக்திகளை கையாண்டு அரிய வேலைப்பாடுகளுடன் புதிய வடிவமைப்பில் எழில் கொஞ்சும் பல வண்ண கைத்தறி பட்டுகள் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் காட்டன் புடவைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பார்வையிட்டு அது குறித்து விற்பனையாளர்களிடம் அவர் கேட்டறிந்தார். பின்பு காமாட்சி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் கடந்த ஆண்டு எழுபத்தி மூன்று புள்ளி இரண்டு எட்டு லட்சம் ரூபாய் விற்பனை நடந்துள்ள நிலையில் இந்த ஆண்டு ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் ரூபாய் விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு க செல்வம், மாவட்ட செயலாளர் க சுந்தர், சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உள்பட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.